கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே உங்களை இந்த காலை வேளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அன்பானவர்களே, இதனால் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் தொண்ணூறு ஒன்று. ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு அவர் அடைக்கலமாய் இருக்கிறார். எவ்வளவு என்று சொன்னால் தலைமுறை தலைமுறை ஆபிரகாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனை கர்த்தர் தெரிந்தெடுத்து அவனை அழைத்து அவனுடைய வாழ்க்கையிலே தன்னை வெளிப்படுத்தினார். ஆபிரகாம் கர்த்தரை அறிந்து கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தன்னை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்ததினாலே அந்த ஆபிரகாமுடைய சந்ததியை கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். ஆபிரகாமுக்கு பின்பாக ஈசாக்கை, ஈசாக்கு பின்பாக யாக்கோபை என்று சொல்லி, அதன் பின்பாக பன்னிரண்டு கோத்திரங்கள் என்று சொல்லி அந்த ஆபிரகாமுடைய சந்ததியானது ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காரியத்தை பாருங்கள். ஒரே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவர் இடைப்பட்டார். கீழ்ப்படிதலை அவன் கர்த்தருடைய சமூகத்திலே கற்றுக்கொண்டான். கர்த்தருக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். கர்த்தர் சொன்னபடி செய்ய அவன் தன்னை அர்ப்பணித்ததினாலே கர்த்தர் அவனை பார்த்து, நீ எனக்கு சொல்லுக்கு கீழ்ப்படுகிறவன் இப்போது அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி, இப்படி என்னுடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிற அத்தனை மக்களையும் நான் உன்னை போலவே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி கர்த்தர் அன்றைக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு கொடுத்து, அந்த வாக்குத்தத்தமானது இன்றைக்கு நமக்கும் ஆபிரகாம் மூலமாய் கடந்து வரும்படியாக கர்த்தர் சொல்லியிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய முற்பிதாக்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை கனப்படுத்தி ஆதி நாட்களிலே சுவிசேஷம் பிரபலமே இல்லாத நாட்களிலே இயேசுவை குறித்து அறிந்து கொண்டு இன்றைக்கு எங்கே திரும்பினாலும் வேதத்தை குறித்ததான பிரசங்கங்கள் எதற்காக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது? நாம் அதனுடைய காரியத்தை, அந்த மகத்துவத்தை உணர்ந்து கொண்டு நாம் கர்த்தருக்குள்ளாய் நம்முடைய வாழ்க்கையின் காரியத்தில் தேவனுடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து அவர் சித்தத்தை செய்ய ஒப்பு கொடுக்கிற போது கர்த்தர் நம்ம மேல் அன்பு வைத்து ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையிலும் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் இந்த கால வேளையிலே நம்முடைய தலைமுறை ஆசீர்வதிக்கப்படுவதற்கு காரணமே ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே ஆபிரகாம் தனியான ஒரு நிலையிலே, தனிமையான நிலையிலே அவன் தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து தன் இனத்தை விட்டு, ஜனத்தை விட்டு, தன்னுடைய தேசத்தை விட்டு அவன் புறப்பட்டு போய் தேவன் காண்பிக்கிற திசையிலே காண்பிக்கிற வாழ்க்கையிலே அவன் வாழ ஆரம்பித்ததினாலே கர்த்தர் அவனுடைய அந்த கீழ்ப்படிதலை பார்த்து கர்த்தர் சொன்ன எல்லா கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து அவன் செயல்பட ஆரம்பித்த போது இந்த வாக்குத்தத்தத்தை உன்னை போல என் சொல்லுக்கு கீழ்ப்படுகிற எல்லாரும் உனக்குள்ளாய் ஆசீர்வதிக்கப்படுவார்னு சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே நம்முடைய தலைமுறை நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும். நாம் இன்றைக்கு கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவரை கனப்படுத்தி அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ நாம் ஆரம்பிக்கும் போது நமக்கு மாத்திரம் அந்த ஆசீர்வாதம் வரப்போவது கிடையாது. நம்முடைய பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, அந்த பேர பிள்ளையுடைய பிள்ளைகளுக்கு என்று சொல்லி சந்ததி சந்ததியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே தேவ சமூகத்தில் இந்த கால வேளையில் நாம் ஆபிரகாம் எப்படி தேவனுக்கு கீழ்ப்படி ஒப்பு கொடுத்தாரோ அதுபோல் நாமும் ஒப்பு கொடுத்து நாம் வாழ இன்றைக்கு அர்ப்பணிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மையும் ஆசீர்வதிப்பார், நாம் சந்ததியும் ஆசீர்வதிப்பார். தலைமுறை தலைமுறையாய் நாம் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர் என்று சொல்லி இங்கே கர்த்தா வேதம் சொல்லுகிறதப்பா. அன்றைக்கு ஆபிராம் என்று சொல்லி இருந்த அந்த கர்த்தா நிலையில் இருந்த ஆபிரகாமை, உம்மை அறியாத ஒரு நிலையில் இருந்த அந்த ஆபிரகாமை, நதிக்கு அப்புறத்தில் வேறு தெய்வத்தை வழிபாடு செய்து கொண்டிருந்த அந்த ஆபிரகாமை நீர் கர்த்தாவே அழைத்து உம்மை அவனுக்கு வெளிப்படுத்தி அவன் உம்மை அறிந்து கொண்டு முற்றிலுமாய் உமக்கு ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிந்து அவன் வாழ்ந்த வாழ்க்கை நிமித்தமாய் அவனை ஆசீர்வதித்தீர். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய், உன்னை பெருக பண்ணுவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி அநேக வாக்குத்தத்தங்களை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிற சபிப்பேன்னு சொல்லி அநேக நிலையில் அவனை பலப்படுத்தி திடப்படுத்தி அவனை கர்த்தா ஆசீர்வதித்தீரப்பா. அதை தொடர்ந்து அவனோட சந்ததி ஆபிரகாமை போலவே ஈசாக்கு கர்த்தரை முன்வைத்து வாழ்ந்ததினாலே, யாக்கோபு அதே போல கர்த்தரை முன்வைத்து வாழ்ந்ததினாலே அந்த சந்ததியெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டு தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக கிருபை செய்திருப்பான். இந்த காலவெளியிலே உமக்கு கீழ்ப்படுகிற ஒரே ஒரு காரியம்தான் எங்கள் தலைமுறையை ஆசீர்வாதமாக வைக்கும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தீர். அதன்படியே நாங்கள் கர்த்தா உமக்கு ஒப்பு கொடுத்து உம்முடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து என்னாலும் நாங்களும் எங்கள் சந்ததியும் தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் எங்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டருளும் பிதாவே. எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களை கர்த்தாவே ஆசீர்வதித்து ஆண்டு நடத்தும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஆபிரகாம் செய்த ஒரே ஒரு காரியம், அந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் என்னென்ன காரியத்தை கர்த்தர் சொன்னாரோ, ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நீ புறப்பட்டு போன்னு சொன்னார்.
அதற்கப்புறம் கர்த்தர் அடுத்ததாக அவர் தன்னை வெளிப்படுத்தினார். அப்பொழுது சதா காலம் உள்ள தேவன் என்று அறிந்து கொண்டார். பின்பாக யெகோவா ஈரே என்று சொல்லி எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று சொல்லி தன்னை முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்து விட்டார். அந்த நிலையிலிருந்தான் அவருடைய ஆசீர்வாதம் தொடங்க ஆரம்பித்தது. இன்றைக்கும் அவரைப் போல விசுவாசித்து வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் தலைமுறையிலும் அதை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தருக்கு பிரியமான செயல் அவருக்கு கீழ்ப்படுகிறது. அதை செய்வோம், நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம், நம்ம தலைமுறை ஆசீர்வதிக்கப்படும். God bless you.